ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த சம்மரில் நம்ம பப்பாளியில் அல்வா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே மாதிரியே செஞ்சு செஞ்சு சாப்பிட்றதுக்கு இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ரெசிபி. இந்த அல்வா செய்கிறது ரொம்ப ரொம்பவும் ஈஸி தான். நான் கொஞ்சம் பப்பாளி வந்து ரொம்ப பழமாகவும் எடுத்துக்காதீங்க, அதே போல் வரக்காயும் எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி மீடியமாக இருக்கணும். இப்போ இந்த பப்பாளியை வந்து தோல் உரித்து இதில் இருக்கிற வெள்ளையெல்லாம் எடுத்து விதையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இதை க்ளீன் பண்ணி இதை நம்ம இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்க போகிறோம். அரைக்கும் பொழுது ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. ஏன்னா அப்போ தான் மிக்சி ஜாரில் நமக்கு மிக்சியில் வந்து போட்டால் சுற்றும். மிக்சியில் அரைக்கும் பொழுது நான் எந்த சுகரும் ஆட் பண்ணலை, வெறும் ப்ளைனாக நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். அடுத்தது வேறு ஒரு கடாயில் வந்து நம்ம நெய் ஊற்றி முந்திரி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த நெய்யிலேயே நம்ம அரைச்சி வச்ச விழுதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணினதும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா வந்து ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அல்வாவுக்கு தேவையான அளவு சுகர் போட்டுக்கலாம். சுகர் போன போட்டதும் கொஞ்சம் லிக்யூடு பதமாக இருக்கும். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டிருக்கிறேன். ஃப்ளேவருக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு இது வந்து பாருங்கள், கொதிக்கும் பொழுது இந்த மாதிரி ரொம்பவே பபிள்ஸ் பபிள்ஸாக மேலையெல்லாம் தெறிக்கும். அதுக்கு வந்து நம்ம வந்து மூடி போட்டு சிம்லேயே வச்சு இந்த அல்வா செய்யணும். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு சின்ன பவுலில் நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கரைச்சி இதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஆட் பண்ணினதும் நல்லா வந்து கிளறி விடுங்க. இப்போ நமக்கு வந்து அல்வா பதத்துக்கு வரும். இந்த மாதிரி அடுப்பில் நம்ம தெறிக்குதுன்னு நான் கலக்கும் பொழுது நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்குங்க. பாருங்கள், நல்லா வந்து நமக்கு அல்வா பதத்துக்கு வருது பாருங்கள். நெய்யெல்லாம் பிரிஞ்சு மேலே வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நமக்கு வந்து அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. வறுத்து வச்ச முந்திரி வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்கள் வீட்டில் நீங்கள் பப்பாளி வாங்கினாங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை அல்வா ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதில் எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் சேர்த்தவே இல்லை பாருங்கள். எந்த ஒரு கலருமே சேர்த்தாம பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இது ரொம்ப இயற்கையான கலர் தான். நம்ம இதை மாதிரி வந்து வீட்டில் குழந்தைங்களுக்கு ஸ்வீட் கேட்டால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. மேக்ஸிமம் குழந்தைங்க வந்து அல்வா சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பப்பாளி அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thank you.
Hello friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டுடே ரெசிபி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்கு உடனுக்கு வரும்.